இங்கே ஒரு நாணயத்தோட மதிப்பு தெரிந்த பல மனிதர்களுக்கு ஒரு மனிதனுக்கு அடிப்படையாக இருக்க வேண்டிய நேர்மை அப்படிங்கிற நாணயத்தோட மதிப்பு தெரியவே செய்யாது நண்பர்களே. இதை எனக்கு ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம பார்க்கலாம். நான் எப்போ போல உங்கள் சிவா நடராஜகுமார். இது நம்மளோட சேனல் எனக்கு தெரிந்த கதைகள். டே முத்துப்பாண்டி, பப்ளிக் எக்ஸாமுக்கு 500 ரூபாய் கட்டணும், நாளைக்கு தான் கடைசி நாள், நாளைக்கு கட்டலை அப்படின்னாக்கி ஸ்கூலுக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி வாத்தியார் சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருக்க பையன் சொல்கிறான். 10வது படிக்கக்கூடிய அந்த முத்துப்பாண்டி அப்படிங்கிற பையன் தன்னோட அம்மா முனியம்மா கிட்ட வந்து சொல்கிறான். முனியம்மா வருத்தத்தோட பக்கத்தில் இருந்த கலண்டரை பார்க்குறாங்க. இன்னைக்கு தேதி 20 தான் ஆச்சு, 1ஆம் தேதி வராமல் அவளால் எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறா. அவள் 3 வீடுகளில் எடுபடி வேலை பார்க்குறா. அதில் 2 வீடுகளில் அட்வான்ஸாக இப்போதே பாதி சம்பளத்துக்கு மேலே வாங்கியாச்சு. 3வது வீட்டுக்காரர் ரொம்ப கராரான ஆள், வேலைக்கு சேரும்போதே அட்வான்ஸ் இதெல்லாம் கேட்கவே கூடாதுன்னு சொல்லி சொல்லி வச்சிருந்தாரு. அவள் கணவனும் ஒரு குடிகாரன், இது போக ஒரு திருடன் கூடலை, இப்போதே ஜெயிலில் இருக்கிறான். வெளியே வர்றதுக்கு குறைஞ்சபட்சம் 6 மாதம் ஆகும். ஆனால் வெளியே வந்தும் இவளுக்கும் உபயோகரமாக இருக்க போகிறதில்ல, இவங்களுக்கு எதுவும்னு அவர் சேர்த்து வச்சதும் கிடையாது. ஆனால் ஒரே மகன் முத்துப்பாண்டி மட்டும் படிப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல மார்க் வாங்கிட்டே வரான். அவனாவது நல்லா படித்து உருப்பட்டு ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போகணும், அதுக்காக தான் இவ இந்த அளவு பாடுபட்டுட்டு இருக்கிறா. ஆனால் மாத வருமானத்தில் பாதி வீட்டு வாடகைக்கு போயிருது, மீதியில் வீட்டு செலவை சமாளிச்சுக்கிட்டு இன்னைக்கு இவனை படிக்க வைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நாளைக்கு பள்ளிக்கு கட்ட வேண்டிய ஃபீஸ் 500 ரூபாய் கட்ட விட்டா வாத்தியார் தான் என்ன செய்வார், பாவம் அவருக்கும் அதுதானே கடமை அப்படின்னு சொல்லி முனியம்மாக்கு மனதில் தோன்றுது. அவரையும் தப்பு சொல்றதுக்கு அவளோட மனது இடம் கொடுக்கவே இல்லை. இந்த பாழா போன மனுஷன் மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா ஒவ்வொன்றுக்கும் நான் இப்படி கஷ்டப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி விரக்தியோட வாய் விட்டு முணங்குறா. ஆனா முத்துப்பாண்டியோ இந்த கால குழந்தைகளுக்கு உரிய சுட்டித்தனத்தோட கேட்கறான், நான் நாளை ஸ்கூலுக்கு போகணுமா வேண்டாமா அதை சொல்லு முதல்ல அப்படின்னு உடனே முனியம்மா வந்து ஒரு பெருமூச்சு விடுறாங்க. வேறு வழி இல்லை, அட்வான்ஸ் தர முடியாதுன்னு சொன்னா அந்த 3வது வீட்டுக்காரர்கிட்ட தான் போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. 2 வருஷமா முனியம்மா அந்த வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு தடவை அவர் கொஞ்சம் உபகாரம் பண்ணா ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லி மனசுல தோணுது. அவரோட மனைவி கொஞ்சம் பரவாயில்ல, ஆனா அந்த அம்மா இப்போ ஊருக்கு போயிருக்காங்க. சரி, இப்போ அவங்க வீட்டில் போய் பாத்திரம் கழுவ போகக்கூடிய நேரத்தில் எதுக்கும் பையன் அழைச்சிக்கிட்டு போய் ஒரு தடவை கேட்டு பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போறாங்க. போகும்போது முத்துப்பாண்டி கேட்குறான், அந்த ஆள் தரமாட்டேன்னு சொன்னா நான் என்ன பண்றது அப்படின்னு. டேய் வாயை மூடிட்டு வாடா, போகும்போது இப்படியெல்லாம் அபசகுணமா பேசாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்கு போகும்போது அந்த அமர்ந்து அவர் வந்து ஒரு நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. முத்துப்பாண்டியை கூட்டிட்டு வந்ததை பார்த்த உடனே அவர் முகம் சுளிச்சுக்கிட்டு, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது பையனெல்லாம் கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னோடனே, இல்லை ஏசமா ஒரு ஓரமா சும்மா இருப்பான், குறும்புதான் செய்ய மாட்டான் அப்படின்னோடனே, சரி போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பி வைக்கிறாரு. சமையலறையில பாத்திரங்கள் எல்லாத்தையும் கழுவிட்டே இருக்கிறாங்க. சிறிது நேரத்தில் அந்த வீட்டுக்காரர் தண்ணி குடிக்க உள்ள வராரு. அப்போ தனியா அவர் வாராது அப்படிங்கிறத நினைச்ச உடனே, எசமா ஒரு சின்ன உதவி அப்படின்னோடனே என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. ஒரு 500 ரூபாய் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியா இருக்கும், எக்ஸாம் ஃபீஸ் கேட்டால் நாளை தான் கடைசி நாள். உடனே அவர் சொல்றாரு, ஆமா உன் பையன் படிச்சு கலெக்டர் ஆக போறான், நான் முதல்ல உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன், இந்த அட்வான்ஸு கடன் இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சத்தமாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாரு. முனியம்மாக்கு அவர் பேசுனது ரொம்பவே வேதனையா இருக்குது. பெரிய பங்களால வசிக்கக்கூடிய இந்த மனிதருக்கு ஏன் மனது இவ்வளவு சின்னதா இருக்கு அப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆனா அவற்றை ஒன்றுமே சொல்லாம பாத்திரம் கழுவி முடிக்கிறாங்க. மகனை அழைச்சிக்கிட்டு அவற்றை சொல்லிக்கிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கிறாங்க. போற வழியில கண்களை தொடச்சிக்கிட்டே போகும்போது முத்துப்பாண்டி கேட்கறான், அம்மா அழுதுகிட்டே வார அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி கேட்டதுக்கு, இல்லடா கண்ணுல தூசி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீ எதுக்குமா கவலைப்படுற, இதை பாத்தியா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி 500 ரூபாய் ஒன்னா கையில் எடுத்து காணிக்கிறாங்க. முனியம்மா திகைப்போட இந்த பணத்தை வாங்கிக்கிட்டு கேட்கறா, டே இது எங்கடா கிடச்சிச்சு அப்படின்னு. அம்மா அந்த வீட்டுல கீழே கிடந்துச்சுமா, அந்த ஆளுக்கு தெரியாம அந்த ஜாப்ல எடுத்து போட்டுக்கிட்டேன். முனியம்மா அந்த இடத்துல உடனடியா தன்னோட பையனை அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். என்னடா இது, இந்த திருட்டு பழக்கம் இது எப்ப இருந்து உனக்கு ஆரம்பிச்சிச்சு? அப்பம் புத்தி அப்படியுமே உனக்கு வந்துருச்சா? ஏழையா இருந்தாலும் கௌரவமா பொழைக்கணும்னு தானடா இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறேன், நீ என்ன காரியம்டா செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி பையனை அடிச்சுக்கிட்டே திரும்ப அவரோட வீட்டுக்கு போயிட்டே இருக்கிறான். இன்னமும் அந்த வீட்டுக்காரர் அந்த நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவளை பார்த்த உடனே என்ன அப்படின்னு உடனே, என் மகன் தெரியாதனமா தப்பு செஞ்சுட்டான் எஜமா, உங்க வீட்டுல கீழே இது கிடந்துச்சான், இந்த 500 ரூபாய் எடுத்து வச்சுக்கிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த 500 ரூபாயை அவட்ட பவ்யத்தோட நீட்டுறான். அவரு முத்துப்பாண்டியை சுட்டெரிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே 500 ரூபாயை வாங்குறாரு. உன் புருஷன் ஒரு பிக் பாக்கெட்டு, அதனால இவளை வேலையில சேர்க்காதுங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கே பலர் சொன்னாங்க. இன்னைக்கு உன் பையனும் அதே தான் செஞ்சிருக்கான் அப்படின்னு உடனே இந்த வார்த்தைகள் முனியம்மாவோட மனதை ரொம்பவே சுட்டெரிக்குது நண்பர்களே. ரொம்பவே துடி துடிச்சு போறாங்க. முன்பின் தெரியாத ஒரு மனிதர் வந்து திடீர்னு இப்படி தன்னை அவமானப்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுக அழுகையா வந்துகிட்டே இருக்குது. என்ன ஏசமா குழந்தை ஏதோ தெரியாம செஞ்சதை இப்படி சொல்றீங்க, நான் தான் அவனுக்கு புத்திமதி சொல்லி இதை திருப்பி கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி இவ சொல்ல போய் இப்படி முனியம்மா வந்து சொன்னது தன்னோட நண்பரோட முன்னிலையில தனக்கு ஒரு மரியாதை குறைவு அப்படிங்கறத அவரு நினைச்சுக்கிடுறாரு. கோபத்தோட சொல்றாரு, நீயா கொண்டு வந்து தந்திருக்கலன்னா உன் வீட்டுக்கு போலீஸ் வந்திருக்கும், திருட்டுத்தனம் செய்யலாம், ஆனா அதை நான் சொல்லக்கூடாதா, இப்படிப்பட்ட ஆளை வேலைக்கே வேண்டாம், நாளையில இருந்து நீ வேலைக்கு வராத அப்படின்னு சொன்ன உடனே முனியம்மா வந்து கூனி குறுகி போயிடுறாங்க. என்ன மனிதர் இவர், ஆனா ஒரு வீடு இல்லைனாக்கி வேலைக்கு 1000 வீடு அப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சுக்கிட்டே சொல்றாங்க. சரி அஜம்மா, நாளையில இருந்து நான் வேலைக்கு வரல, ஆனா இந்த 20 நாள் நான் வேலை செஞ்சிருக்கேன்ல, இதுக்கான சம்பளத்தை இன்னைக்கே கொடுத்துருங்க, நான் போறேன் அப்படின்னு சொன்ன உடனே வேலைக்கே வரக்கூடாதுன்னு சொன்னதை கேட்டு அதிர்ந்து போய் கொஞ்சம் கூத்தாடுவான்னு சொல்லி நம்ம நினைச்சா அதெல்லாம் செய்யாம வேலைக்கு சம்பளமா கேட்கற அப்படிங்கிறது இவருக்கு ஒரு கோபத்தை அதிகமாக்குது நண்பர்களே. முதல்ல என் வீட்டுல எல்லா ஜாமானமும் கரெக்டா இருக்குதான்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் உனக்கு எவ்வளவு ரூபா தரணும் அப்படிங்கிறத நான் பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி அசால்ட்டா சொல்றாரு அவரு. மனசாட்சியே இல்லாம பேசக்கூடிய அந்த மனிதரை கண்கலங்க பாக்குற முனியம்மா. அவர் வந்து அவளை ஒரு புழுவை பாக்குற மாதிரி பாக்குறாரு. பக்கத்துல இருந்து இது எல்லாத்தையுமே பார்த்தபடி உட்கார்ந்திருந்த அவரோட நண்பரை ஏதாவது நியாயம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்வையிலேயே முனியம்மா கேட்கிறார். ஆனா அவரோ ஆழ்ந்த சிந்தனையோட வேற எங்கேயோ பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஏழையா இருக்க யாருக்குமே இங்க யாருமே துணை இல்லை அப்படிங்கிற எண்ணம் அவளோட மனதுல மேலோங்கி நிக்குது. ஒரு நிமிஷம் நின்னவா அந்த இடத்த விட்டுட்டு நகர்ந்து வந்துகிட்டே இருக்கிறா. முத்துப்பாண்டி கூட அளவே இல்லை, ஆனா அவனோட முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
அவன் அவளை பார்த்த பார்வையிலேயே நீ ஒரு முட்டாள் அப்படின்னு குற்றம் சாட்டுற மாதிரியே இவளோட மனதுக்கு இருந்தது. அவளால அதை தாங்க முடியல. தன்னோட நேர்மைக்கு கிடைத்த மரியாதையை எண்ணி, அதுவும் அவளோட மகன் வந்து அவளை எள்ளி நகைப்பது போல இவளோட மனதுல தோணுது. மனம் ரொம்பவே வலிச்சிச்சு. சிறிது தூரம் இவங்க நடந்து போயிட்டே இருந்திருப்பாங்க. அந்த நேரத்துல பக்கத்துல ஒரு கார் வந்து நிக்குது. பயத்தோட முனியம்மா அந்த கார் அப்படியே திரும்பி பாக்குறா. அந்த வீட்டுக்காரோட நண்பர் தன்னோட கார்ல இருந்து இறங்கி வராரு. அவரை பார்க்கவே அவளுக்கு ரொம்ப அவமானமா இருக்குது. தலை குனிஞ்சு நிக்கிறா. அவர் எதுவுமே பேசல. தன்னோட விசிட்டிங் கார்டை தன்னோட பையிலேருந்து எடுக்கிறாரு. பக்கத்து ரோட்ல ஒரு புதிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ஒன்று வந்திருக்கு இல்லையா, அது என்னோட தான். அங்க இந்த கார்டை கொண்டு போய் நாளைக்கு காலையில நீ காண்பி, உனக்கு நல்ல சம்பளத்துல தகுந்த வேலை போட்டு கொடுப்பாங்க, நான் சொல்லி வைக்கிறேன் அப்படின்னோடனே இதை வந்து முனியம்மாவோட காதுகளால நம்பவே முடியல. அந்த கார்டை வாங்கிக்கிட்டே அவரை ரொம்ப திகைப்போட பாக்குறா. அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பக்கத்து தெருவில் இருக்குது. 3 மாடி கட்டடம், கிட்டத்தட்ட 500 பேருக்கு மேல வேலை செய்யறாங்க. நல்ல சம்பளம். அந்த வழியா போகும்போதெல்லாம் அண்ணாந்து பார்த்துருக்குறா. அதிலெல்லாம் நமக்கு ஒரு சின்ன வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கனவுல கூட அவன் நினைச்சதே இல்லை இதுவரை. அவளை பார்த்து கனிவா சொன்னாரு, நாணயமான ஆட்கள் இப்போ வேலைக்கு கிடைக்கிறது ரொம்பவே அரிதா இருக்குமா. இந்த காலத்துல ஒரு ஆளை கண்டுபிடிக்கிறதுக்காக 10 பேரை வேலைக்கு சேர்க்க வேண்டியிருக்குது. பல ஊர்களில் தொழில் செய்யற எனக்கு இது தெரியுமா. பண தேவை இருக்கிற நேரமும் எடுத்தது தன்னோட மகன் தான் அப்படின்னு கூட பார்க்காம அந்த பணத்தோட திரும்ப வந்த பாரு, உன்ன மாதிரி ஒரு நாணயமான வேலையாள் கிடைக்கணும் அப்படின்னாக்கி அது 1000த்துல ஒருத்தர் தான் அந்த உலகத்திலே இருப்பாங்க. நாளைக்கு கண்டிப்பா வா அப்படின்னு சொல்லி சொன்னவர் தன்னோட பையில இருந்து 2 500 ரூபாய் நோட்களை கையில திணிக்கிறாரு. ஏதோ அவசர தேவைன்னு சொன்னியே அதுக்கு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. எதிர்பார்க்காமல நல்ல வேலை கிடைத்த சந்தோஷத்தை விட தன்னோட நேர்மைக்கு மதிப்பில்லை அப்படின்னு சொல்லி தன்னோட மகன் நினைத்த அந்த தருணத்துல தன்னோட நாணயத்துக்கு உண்டான ஒரு மதிப்பை ஒரு பெரிய மனுஷன் வந்து உயர்த்தி காணிச்சிட்டு போனது அவளுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது நண்பர்களே. நண்பர்களே, இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க கமெண்ட்ல நீங்க டைப் பண்ணுங்க. உண்மையில சொல்ல போனா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அருமையான கதை நண்பர்களே. நாணயம் அப்படிங்கிற ஒண்ணு இந்த உலகத்துல தேஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய இந்த நேரத்துல கூட முனியம்மா மாதிரி சில நாணயஸ்தர்கள் அந்த உலகத்துல இருக்க தான் செய்யறாங்க நண்பர்களே. இது போல வெகு விரைவில் இன்னொரு கதையில நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. அதுவரை உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது சிவா நடராஜகுமார். நன்றி, வணக்கம்.